சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். நாம் படிக்க வேண்டும், கல்வி உத்தியோகத்திற்கு வர வேண்டும், பெண்கள் ஆண்களுக்கு அடிமையாக இருக்கின்ற கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும். பல்வேறு நிலைகளில் இவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதனை இந்த மாநில மாநாடு நடக்க இருக்கிற செங்கற்பட்டில் 1929ஆம் ஆண்டு முதல் மாகாண மாநாட்டை நடத்தி அதனை தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதுதான் வகுப்புவாரி உரிமை, இடஒதுக்கீடு வேண்டும். அதுதான் இன்னைக்கு 69 உயர்ந்திருக்கு. அதுதான் இன்றைக்கு அருமை நண்பர்களே, மத்திய அரசாங்கத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு, தாழ்த்தப்பட்ட அதே போல மலைவாழ் மக்களுக்கு 22.5 எடுக்கின்ற அளவிற்கு இடஒதுக்கீடு மத்திய ஒன்றிய அரசிலே இன்றைக்கு இருக்கிறது. அந்த வகுப்பாரி உரிமை மட்டுமல்ல, பெண்கள் அவர்களுக்கு கல்வி, பெண் கல்வி, விதவை மறுமணம், அது மட்டுமல்ல ஜாதியை ஒழிப்பதற்கு ஜாதி ஒழிப்பு திருமணம். ஜாதி ஒழிப்பு திருமணம் என்பது அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்பட வேண்டும். தொடக்க பள்ளியில் ஆசிரியராக 5ஆம் வகுப்பு வரை பெண்களையே நியமிக்க வேண்டாம். ஒரு பெண் தான் மிகச்சிறப்பாக தொடக்க பள்ளியில் பணியாற்றும் பெருமைக்குரியவர்கள், வாய்ப்பு பெற்றவர்கள். அவர்களை பெண்களை போலீசாக வைக்க வேண்டும். இங்கே கூட இந்த நிகழ்ச்சியில கூட காவலராக பெண் காவலர் இருப்பதை பார்க்க முடிகிறது. நாளைக்கும் இன்றைக்கு பெண் காவலர் இருக்காங்கன்னா இதற்கு திட்டம் போட்ட இயக்கம், இதற்கு போரிட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கம் 1929 நிறைவேற்றிய தீர்மானத்தை தான் கலைஞர் சட்டமாக்கி பெண் காவலர் நியமித்தார். இல்லாட்டா பெண்களுக்கு போலீஸ் வேலையே கிடையாது. பெண்கள் இராணுவத்துல, பெண்கள் ஏரோபிளேன் ஓட்டுவதற்கு பைலட்டா, பெண்கள் கமாண்டோக்களா, பெண்கள் எம்எல்ஏக்களா, மந்திரிகளா, முதல்வரா, அனைத்து பதவியிலும் அரசாங்க பதவி அனைத்திலும் 100க்கு 50 விழுக்காடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும். பெண்களுக்கு ஆண்களுக்கு இருப்பது போல் சொத்துரிமை தரப்பட வேண்டும். பாதி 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 சொத்து கொடுக்கணும். ஒவ்வொரு தந்தையும் தாயும் தான் பெற்ற பிள்ளை ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னா அந்த சொத்தில் பாதி கொடுக்கணும். ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் மிகச்சரியா கொடுக்கப்பட வேண்டாம். இதையெல்லாம் சொன்னார். அதைத்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் 89 மகளிர் சொத்துரிமை சட்டம், சொத்து ஆண்களுக்கு இருப்பது போல் இருக்கின்ற சம சொத்துரிமை சட்டத்தையும் கொண்டு வந்தார். இன்றைக்கு இவ்வளவு பெரிய மாற்றம். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, இன்னும் பிற நிலைகளிலே செய்யக்கூடிய காரியமெல்லாம் சுயமரியாதை இயக்கம் போட்ட தீர்மானம், பெரியார் கொடுத்த குரல், பெரியார் போரிட்டதன் விளைவு, பெரியார் அன்றைக்கு சொன்னதுதான் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைக்கு சமூக நீதி விடுதிகளாக பெயரிட்டிருக்கிறார் முதல்வர். அதை பெயர் சிறப்பு பாராட்டுக்குரியது என்றாலும் இதனுடைய தொடக்கமெல்லாம் யார் செய்தது என்று சொன்னால் பெரியாரும் நீதி கட்சியும் நம்முடைய சுயமரியாதை இயக்கம். இவர்களுக்கெல்லாம் படிக்க பள்ளிக்கூடம் வேணாம், ஹாஸ்டல் வேணாம், இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், கல்வி உபகார சம்பளம், ஸ்காலர்ஷிப், கல்வி உதவித்தொகை கொடுக்கணும், இவங்களெல்லாம் படித்து மேலே முன்னேறுவதற்கு வாய்ப்பளிக்கணும்னா அதெல்லாம் கிடைத்தது மட்டுமல்ல, இந்தியை திணிக்க கூடாது, இந்தியை திணித்து இந்த நாட்டு மக்களை ஒழிக்க கூடாது என்று சொன்னார். அந்த இந்தியை எதிர்த்தார். இந்தி வரவிடாமல் பேரறிஞர் அண்ணா சட்டம் போட்டார், இருமொழி கொள்கை என. அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு வட மாநிலத்தில் உள்ளவன்னா இந்தி தாய்மொழி இந்தியும் தெரியல, உலக மொழி இங்கிலீஷும் தெரியல, ஒண்ணும் தெரியாம எல்லாம் மம்பட்டியாளா உட்கார்ந்துருக்கிறான். எல்லாம் வந்து இன்னைக்கு பிழைக்க சோத்துக்கு வழி இல்லாம தமிழ்நாட்டுல வந்து நிக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 6.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறான். 6.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு வாழ்வு கொடுக்குறோம். எவ்வளவு பெரிய கொடுமை! இன்னைக்கு உலக நாடுகளை போல் இந்தியாவை ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா ஒரு மொழியை அவன் தாய்மொழியை அவனுக்கு பயன்படுறாங்க. அவன் தாய்மொழியை அவனுக்கு பயன்படல, அவன் தாய்மொழியும் காலி பண்ணிட்டான். இன்னைக்கு மராட்டியத்துல என்ன சொல்றாங்க? எங்களை மொழியை குடுறாங்கிறான், எங்களை உரிமை கொடுங்கிறான். இதையெல்லாம் பெரியார் 1929 மாநாட்டில் தீர்மானித்தார். 25 இயக்கம் தொடங்குகின்ற போதே சொன்னார். அதற்கு முன்பாகவே இந்தியின் ரகசியம் என்று எழுதினார். தந்தை பெரியார் போராடினார். அதனுடைய விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்காரன் நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் உலகெங்கும் இன்றைக்கு டாப்ல இருக்கான். 52 விழுக்காடு உயர்கல்வியில இன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் முதலிடம், தொழில்துறையில் முதலிடம், கார் உற்பத்தியில் முதலிடம், மருத்துவத்தில் முதலிடம், இன்னைக்கு எழுத்தறிவின்மை போக்குதலில் முதலிடம், வறுமை ஒழிப்பில் முதலிடம், அனைத்து நிலையிலும் தமிழ்நாடு முதலிடம். இதற்கு காரணம் தந்தை பெரியார் போட்ட அடித்தளம் அதற்கு காரணம். ஏன் மற்ற ஸ்டேட்ல இல்லைன்னா அதை பத்தி அவனுக்கு சிந்தனையே இல்லை, ஒண்ணுமே புரியல. இங்க வந்து பார்த்துட்டு அவனு மிரள்றான். இப்ப என்ன சொல்றான்? வடபுலத்தில் உள்ள ஒரு இளைஞனுடைய 8வது பையனுடைய பேச்சு வைரலானுச்ச பார்த்திருப்பீங்கல்ல. எங்களுக்கு கோயில் வேண்டாம், எங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடு, எங்களுக்கு காலேஜ் கொடுக்குறான். ஏன் அவன் ஆகியப்பெல்லாம் இங்க வந்து பாக்குறாங்க, நம்முடைய தமிழ்நாட்டை பாக்குறாங்க, இங்க எல்லாம் படிக்கிறத பாக்குறாங்க. பெண்கள் இப்ப எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணும். நாங்க இப்ப என்ன நிலைமை? எல்லாம் படிச்சிருக்காங்க, எல்லாம் வளர்ந்துருக்காங்க. நீங்க ஆண்கள் கூட சம்பாதிக்காம ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், பெண்கள் அப்படி இல்லை இல்லையே. இவ்வளவு கடைகள் இருக்கு, எல்லா கடையிலையும் வந்து போர்டு போட்டிருக்காங்க, கடை வேலைக்கு ஆட்கள் தேவை, பணிப்பெண்கள் தேவை.
பணியாற்ற ஆட்கள் தேவை. பிராக்கெட் என்ன போட்டிருக்கான்? பெண்கள் மட்டும். ஆம்பளை வேண்டாங்கிறாங்க, நீ வேண்டவே வேண்டாம், இதோட ஒளிஞ்சு போகலாங்கிறாங்க. அதே மாதிரி இவனை வேலைக்கு போட்டா இந்த வர்றேன்னு போனான்னாக்க ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் கழிச்சு வருவான். வந்த பிறகு அடுத்த அரை மணி நேரத்துல ஒருத்தன் வருவான், என் மாமா பையனை பார்க்கணும் பேரை சொல்லுவான். என்ன விஷயம்? அழைச்சிட்டு போவான், அதோட போயிடுவான். இப்ப அதனால பேர்ல என்ன சொல்றாங்க, ஆம்பளை வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஆம்பளை பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளிப்பால் ஊத்துற கதை இருக்கு பாருங்க, ரிவர்ஸ் ஆக போகுது. இனி ஆம்பளை புள்ள பிறந்தா போட அங்கேயே போடுவாங்க. இவனை வச்சுக்கிட்டு இவன் பாரடிக்க முடியாது, இவனை வச்சுக்கிட்டு இவன் நம்மளை போட்டு உதைக்கிறான், இவனுக்கு உருப்படுத்த வழி தெரியல. வாங்குற சம்பளம் அப்படியே வீட்டுக்கு போகுது பெண்கள்லாம். இவன் சம்பளம் வாங்குறதுக்கு முதல் நாள் வரைக்கும் முடிச்சிடுறான் கரெக்டா. அதாவது பிரச்சனை இல்லை. என்னாச்சு, சம்பளம் சரியா போச்சு. சம்பளம் எனக்கு ஒரு மாத சம்பளம் 1ஆம் தேதியில இருந்து 30 வரைக்கும் உள்ள செலவு முடிஞ்சு போச்சு. அது ஒரு மாத சம்பளம் தான் கவர்மெண்ட்ல கொடுக்குறான், எக்ஸ்ட்ரா கொடுத்தா கொண்டு வரலாம். 30 நாள்ல முடிச்சுக்கிட்டாங்க, முடிக்கிறாங்க. ஆனா பெண்கள் அப்படியே கொண்டு போறாங்க. பெண்களுக்கு என்ன ஆகுது, அரசாங்கம் இலவசமா பேருந்தும் போகுது. ஏதோ ஆண்களுக்கு கொடுத்தா மட்டும் அவன் என்ன இது பண்ணிட போறானே, இவன் வெறும் டாஸ்மாக்லயே நிறுத்தணும், இவன் வேற எங்கேயும் நிறுத்த சொல்ல மாட்டான். ஆக பெண்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். பெண் கல்வி என்று சொன்னார் பெரியார். ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பம் முன்னேறும் என்றார். அந்த சுயமரியாதை இயக்கத்துடைய கொள்கை இன்னைக்கு எவ்வளவு டாப்ல இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்துட்டு எல்லாம் அலறான். நம்ம நாட்டு பெண்கள், நம்ம நாட்டு பெண்களுடைய அந்த வளர்ச்சி இன்னைக்கு இஸ்ரோவில் பணியாற்றக்கூடிய பெண்களில் 70-80 விழுக்காடு அந்த பொறியாளர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அதெல்லாம் ஒண்ணுக்கு அதுக்காகல. பாப்பான்னு தான் படிக்க தெரியும்னா, அவன் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னா, அவன் தான் மெடிசன்ல gold medal, engineering gold medal, technology gold medal, IAS IPS gold medal, எல்லாத்துலயும் கோல்டு மெடல் தான். இப்போ தகர மெடல் கூட அவனுக்கு கிடையாது. தகரத்துல மெடல் கொடுத்தா கூட அவன் வாங்க முடியாது. அவன் 10, 20, 30, 40 கிலோ போயிட்டான். இப்ப எல்லாம் யாருங்க இது? அந்த மெடலை வாங்குறதெல்லாம் பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை இல்ல, சாமானிய வீட்டு பிள்ளைகள், ஒரு தொழிலாளியின் பிள்ளை, ஒரு உழைப்பாளியின் பிள்ளை, ஒரு ஏழையின் பிள்ளை, வறுமை கோட்டில் வாழ்வோரின் பிள்ளை, படிக்காத தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளை, எல்லாம் அலறுது. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க, போய் படிச்சுட்டு வான்னு. எல்லாம் என்ன பிளைட்டை நான் முத பாக்குறேங்கிறாங்க. பிளைட்ல ஏறுறது இல்லை, பிளைட் பக்கத்துல இருந்து பார்த்தேன், பறக்கிறப்பதான் பார்த்தேன், இப்பதான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அந்த சீட்ல போய் உக்காந்த உடனே நான் ஒரு மணி நேரம் எனக்கு வந்து சுய நினைவே வரல. ஏன்னா நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கேன்.
இதெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு படிப்பு வராது, நேக்கு படிப்பு வரும், நோக்கு வராதுன்னா. இப்ப நாம கேக்குறோம், நேக்கு வருது நோக்கு வரலையப்போ. இப்ப எங்களவா புள்ள படிக்குது, இப்ப அக்ராத்து புள்ள முடிஞ்சு போச்சப்போ. இதெல்லாம் யார் செஞ்சது? பெரியார். இதற்கு பாடுபட்ட இயக்கம் இது சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்கம், அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய விதை இன்றைக்கு தமிழன், தமிழ்நாடு, திராவிட பேரினம் வளர்ந்தோய் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம் திராவிடர் கழகம். அந்த திராவிடர் கழகம் தேர்தலிலே நிற்காத இயக்கம். எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, மந்திரி இல்ல. ஆனா திராவிடர் கழகத்தை மீறி எவனும் செய்ய முடியாது, நடத்த முடியாது என்ற நிலை பெரியார் அன்றைக்கும் அல்ல, இன்றைக்கும் அல்ல. பெரியார் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய அரசியலையே நடத்தி கொண்டிருப்பவர் பெரியார். இந்தியா அரசியலே பெரியார் தான். ராகுல் காந்தி சொல்கிறார், நான் பெரியாரின் பேரப்பிள்ளை. எந்த காங்கிரஸை விட்டு பெரியார் வெளியேறினாரோ, எந்த காங்கிரஸை ஒழிப்பேன் என பெரியார் சொன்னாரோ, அந்த காங்கிரசினுடைய வருங்கால தலைவர், எதிர்கால இந்தியாவை, இந்திய ஒன்றியத்தை ஆளப்போகும் ராகுல் காந்தி சொல்கிறார், நான் பெரியாரின் பேரன் என நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பிரியங்கா சொல்கிறார், பெரியாரினுடைய பெண் ஏன் அடிமையானால் என்கின்ற நூல் இந்தியா முழுவதும் விநியோகிக்கப்பட வேண்டும் என. பெரியார் இந்தியாவை ஆளுகிறார். இந்தியா தாண்டி உலகெங்கும் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என தமிழர் தலைவர், கழக தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு அமெரிக்காவிலே, இன்றைக்கு இங்கிலாந்திலே, ஐரோப்பா நாடுகளிலே, பிற கண்டங்களிலே உலகெங்கும் பெரியார் மயமாக்கும் பணி. உலகமே பெரியாரை பாராட்டுகிறது. ஐநா மன்றம் the prophet of the new age என போற்றுகிறது. அதற்கெல்லாம் அடிப்படை பெரியாரின் சிந்தனை, பெரியாரின் கொள்கை. அந்த சிந்தனையும் கொள்கையும் மிகச்சிறப்பாக இயக்கமாக வடித்ததுதான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கம் தான் நம்முடைய ஏற்றத்திற்கு காரணம். இன்னும் நாம் பெற இருக்கின்ற மிகப்பெரிய வளர்ச்சிக்கு, புதியதோர் உலகத்தை உருவாக்குவதற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தத்துவம், பெரியாரின் சிந்தனையை அடிப்படை. நூறாண்டு இயக்கம் இன்னும் பல ஆண்டு, இன்னும் பன்னூறாண்டு திறக்க வேண்டும், மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும், சிறக்க வேண்டும். அது வெற்றி பெற நாமெல்லாம் உழைக்க வேண்டும். அதற்கு நூற்றாண்டு நிறைவு மாநாட்டிற்கு நீங்கள் வருகை தர வேண்டும் என வரவேற்கிறோம். கூடுவோம். நம்முடைய செங்கற்பட்டு மறைமலை நகரில் மிகச் சிறப்பாக நூற்றாண்டு சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவுவிழா மாநாட்டில் சந்திப்போம், சிந்திப்போம், புதியதோர் உலகு செய்வோம். அழைக்கின்றார் வீரமணி. தந்தை பெரியார் பணிமுடிக்க, தந்தை பெரியார் விரும்பிய இடஒதுக்கீட்டை முழுமை பெற செய்ய, வகுப்புரிமையை முழுமையாக பெற, ஆணுக்கு பெண் அடிமை இல்லை என்கின்ற நிலையை உருவாக்க, ஆண்டார் அடிமையை அடியோடு ஒழிக்க, ஆரிய பார்ப்பன வேறுபாட்டை அடித்து ஒடித்து சமத்துவத்தை நிலைநாட்ட மிகச் சிறப்பாக பகுத்தறிவு உலகத்தை உருவாக்க வீரமணி அழைக்கின்றார். வாருங்கள் வாருங்கள் என அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றி உரையாற்றுமாறு தொழிலாளர் அணி தொழில்நுட்ப ஆலோசகர் அதிரடிந்தர் அவர்களை அழைக்கிறேன்.
திருப்பத்தூர் மாவட்ட திராவிடர் கழகம் சார்பாக சிறப்பாக நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாட்டு விளக்க தெருமுனை கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், நகர தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த கழக தோழர்களுக்கும், சிறப்புரை மிகவும் சிறப்பாக சிறப்புரையாற்றிய முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களுக்கும், மாநில பகுத்தறிவாளர் கழக பொதுச் செயலாளர் அண்ணா சரவணன் அவர்களுக்கும், கழக தோழர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் திருப்பத்தூர் மாவட்ட திராவிட கழகம் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி நிகழ்ச்சியை.